ராமராஜன், நடிகர் ராமராஜன் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா அவர் பாருங்க, அவருடைய படங்கள்ல எங்கேயுமே சிகரெட் பிடிக்கிற மாதிரி, தண்ணி அடிக்கிற மாதிரி, ஒரு கெட்ட வார்த்தை பேசுற மாதிரி எந்த ஒரு தேவையில்லாத கெட்ட விஷயங்களை நடிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காருங்க. நடிச்சதே இல்லைங்க. படத்துக்கு புக் பண்ணும் போதே சொல்லிடுவாராமா, இந்த மாதிரி சீன்லாம் வச்சா நான் கால் சீட் கிடையாதுன்னு. எவ்வளவு தில்லு தலைக்கு. இப்போ சொல்ல சொல்லுங்க, நீ பண்ண மாட்டியா படா அப்படின்னு இன்னொரு இன்னொரு நடிகரை கூப்பிட்டுக்குவாங்க. இப்போ எல்லா படங்கள்லையும் எல்லாரும் தம் அடிச்சே ஆகணும், தண்ணி அடிச்சே ஆகணும். பல படங்கள்ல முதல் சீன்லயே தண்ணி அடிக்கிறது தம் அடிக்கிறது தான். எல்லா ஹீரோவும் முதல்ல எல்லாம் ஹீரோன்னா நல்ல காரியம் செய்வாங்க, வில்லன்னா கெட்ட காரியம் செய்வாங்க. இப்போ எல்லா கெட்ட காரியத்தையும் ஹீரோ தான் பண்றான். நான் பல படங்கள்ல பாக்குறேன், வில்லன் நல்லவனா இருக்கிறாங்க, இந்த ஹீரோ தாங்க அயோக்கிய பசங்க எல்லா தப்பையும் பண்றானுங்க. அப்ப ராமராஜன் நாற்பத்தேழு படங்கள் சோலோ ஹீரோங்க, சிங்கிள் ஹீரோ, எந்த ஒரு கெட்ட விஷயம் செய்யாமல் நடிச்சவர். அதற்காக அவருக்கு வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், வாழ்க வளமுடன். அவரு அந்த நாற்பத்தி ஏழு படத்துக்கு அப்புறமா ஹீரோ சான்ஸ் கிடைக்கல. நிறைய பேர் போய் அண்ணன் கேரக்டரு, அப்பா கேரக்டரு, ஒரு சைடு ரோலு, வில்லன் இதுக்கெல்லாம் கூப்பிட்டுருக்காங்க. நோ, நான் வரமாட்டேன், எனக்கு ஐம்பது படம் சொந்தமா ஹீரோவா நடிக்கணும், சோலோ ஹீரோ, இதுதான் லட்சியம். ஐம்பது படத்தை நடிச்சுட்டு வேணா நான் வரேன் அப்படின்ட்டு மூணு படத்துக்காக ரொம்ப வருஷமா வெயிட் பண்றார். இது வரைக்கும் சான்ஸ் கிடைக்கல. இது அடிக்கடி பேட்டியில சொல்லுவார், எனது வாழ்க்கை லட்சியம் ஐம்பது படத்துல ஹீரோவா நடிக்கணும். நாற்பத்தேழு படம் நடிச்சிட்டாரு. புரிஞ்சுக்கங்க, புரியுருக்காக சொல்றேன். நான் வாழ்த்துறேங்க, இந்த ஜென்மத்துல அவருக்கு மூன்று படங்கள் அமையணும், அவர் ஆசை நிறைவேறணும், நிறைவேறி பிறவியில்லா பெருங்கடலை அவர் தாண்ட வேண்டும் என்று நான் எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு புரியுருக்கா சொல்றேன், ஒருவேளை இந்த ஜென்மத்துல அவருக்கு அந்த மூன்று ஹீரோக்கான சான்ஸ் கிடைக்காம இறந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். புரியுருக்கா சொல்றேன். அப்போ தொடர்ந்து ரொம்ப வருஷமா ஐம்பது படம் ஐம்பது படம் ஐம்பது படம்னு நினைச்சிட்டு நாற்பத்தி ஏழு படத்தை நடிச்சுட்டு இறந்துடுறாரு இல்லையா? அப்போ ஒரு பிறவி எடுப்பாரு. எடுத்து மூணே படங்க சூப்பர் டூப்பர் ஹிட்டு கொடுத்துட்டு இறந்து விடுவார். மொத்தமா மூணு படம் தான் நடிப்பார். எல்லாருக்கும் ஆச்சரியமா இருக்கும், அருமையான ஹீரோங்க, மூணே படத்துல ச்சே இழப்புன்னு எல்லாரும் சொல்லிக்குவாங்க. ஆனா நான் அதை அவரது கர்மாவை தீர்ப்பதற்காக எடுக்கப்பட்ட பிறவி என்று நினைப்பேன்.